நாம் பேசப்போகும் தலைப்பு உங்களை ஆச்சரியத்தின் எல்லைக்கே கொண்டு செல்லும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மாபெரும் ஞானி இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும் நவீன நரம்பியல் அறிவியலுக்கு சவால் விடும் வகையில் ஒரு ஆன்மீக தொழில்நுட்பத்தை விட்டுச் சென்றிருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா? அவர்தான் pamban சுவாமிகள். அவர் அருளிய ஆறாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஆறு பாடல்களும் வெறும் பக்தி பாடல்கள் மட்டுமல்ல, அவை உங்கள் மூளையின் நரம்பு பாதைகளை மாற்றியமைக்கும் ஒரு சவுண்ட் என்ஜினியரிங். இன்றைய எபிசோடில் pamban சுவாமிகளின் மந்திர அதிர்வுகள் எப்படி ஒரு மனிதனின் ஆழ்மன தடைகளை தகர்த்து அவனை வெற்றியின் உச்சத்திற்கு கொண்டு செல்கின்றன என்பதை பற்றி ஆழமாக பார்க்கப் போகிறோம். அறிவியல் பின்னணி. விஷயத்திற்கு வருவோம். நவீன நரம்பியல் அறிவியல் இன்று நியூரோபிளாஸ்டிசிட்டி பற்றி பேசுகிறது. அதாவது நம் எண்ணங்களால் மூளையை மாற்றியமைக்க முடியும் என்கிறது. ஆனால் pamban சுவாமிகள் இதை அப்போதே தாள அதிர்வு மூலம் சாதித்துக் காட்டினார். அவர் பயன்படுத்திய குறிப்பிட்ட தமிழ்ச் சொற்களும் அவற்றின் மாத்திரை அளவுகளும் மூளையின் செயலற்ற பகுதிகளை தூண்டக்கூடிய ஒலி சாவிகள், சானிக் கீஸ். உதாரணமாக, ஷண்முக கவசத்தை நீங்கள் பாராயணம் செய்யும்போது அந்த தாளம் உங்கள் மூளையின் மின்சார அதிர்வெண்ணை மாற்றுகிறது. இது ஒரு விதமான மனோகவசம். நீங்கள் இந்த மந்திரங்களை உச்சரிக்கும்போது அது உங்கள் பகுத்தறிவு மனதை தாண்டி நேரடியாக லிம்பிக் சிஸ்டம் எனப்படும் உணர்ச்சிகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் உருவாகும் இடத்திற்கு செல்கிறது. அங்கேதான் உண்மையான மாற்றம் நிகழ்கிறது. வெற்றிக்கான வழிமுறை. இங்கேதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. நாம் ஏன் பல நேரங்களில் வெற்றி பெற தடுமாறுகிறோம்? நம் ஆழ்மனதில் பதிந்துள்ள என்னால் முடியாது என்கிற வறுமை சிந்தனைதான் காரணம். pamban சுவாமிகளின் பாடல்கள், குறிப்பாக ஷண்முக கவசம், ஒரு பாதுகாப்பான உளவியல் அரணை உருவாக்குகிறது. வேல் என்பது வெறும் ஆயுதமல்ல, அது உங்கள் ஒருமுகப்படுத்தப்பட்ட லட்சியத்தின் குறியீடு. இந்த மந்திர அதிர்வுகள் உங்கள் உடலில் ஒரு வெற்றி அதிர்வெண்ணை உருவாக்குகிறது. நீங்கள் உள்ளுக்குள் உயர்மட்ட அதிர்வில் இருக்கும்போது வெளி உலகில் வெற்றிக்கான வாய்ப்புகளும் சரியான மனிதர்களும் உங்களை தேடி வர தொடங்குவார்கள். இது மாயமல்ல, இது ஒரு துல்லியமான உள்நிலை பொறியியல். முடிவுரை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் டிஜிட்டல் யுகத்தில் சுற்றிலும் இருக்கும் கவனச்சிதறல்களுக்கு மத்தியில் pamban சுவாமிகளின் இந்த புனித தொழில்நுட்பம் நமக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். உங்கள் ஆழ்மனதை ஒரு வெற்றிக்கான மென்பொருளாக மாற்ற இந்த ஒலி ரகசியங்களை பயன்படுத்துங்கள். ஒரு நாளைக்கு வெறும் பத்து நிமிடம் இந்த மந்திர அதிர்வுகளுக்குள் உங்களை ஒப்படைத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் தரம் மாறுவதை நீங்களே உணர்வீர்கள். பழங்கால ஞானம் என்பது காலாவதியானதல்ல, அதுதான் எதிர்காலத்திற்கான உண்மையான வழிகாட்டி. மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.